அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? கேட்கலாம். நீங்கள் தான் கேட்குறீங்க எங்களை சந்தோஷமாக இருக்கீங்களா, மகிழ்ச்சியாக இருக்கீங்களான்னு. ஏதுங்க, ஒன்றுமே இல்லை. அப்படி நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? கடன் வாங்கியதை கொடுக்க முடியவில்லை, கொடுத்ததை திருப்பி அடைக்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று. ஆம் மக்களே, நம் நடுத்தர வர்க்கம் எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறோம். என்ன செய்வதென்று தெரியாமல் முழிக்கிறோம். இதில் வியாதியின் தன்மை வேறு இல்லையா? எல்லாமே இறைவன் பார்த்து கொள்வார் என்று அவர் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் ஒப்படைத்தால் எல்லாவற்றுக்கும் ஒரு விடுதலை உண்டு. உண்டா இல்லையா? உண்டு. அந்த விடுதலையின் பேரில் அவர் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் மீக்கா எழுதிய நூல் அதிகாரம் 3, இறை வார்த்தை 5-7 முடிய. இறைவாக்கினர்களை குறித்து ஆண்டவர் கூறுவது இதுவே: அவர்கள் என் மக்களை தவறான வழியில் நடத்தி செல்கின்றார்கள். வயிறார உண்ண கொடுத்தவரிடம் அமைதி உண்டாகுக என உரக்கச் சொல்கின்றார்கள். வாய்க்கு தீனி போடாதவரிடம் புனித போர் வரும் என கூறுகிறார்கள். ஆதலால் இறைவாக்கினரே, திருக்காட்சி உங்களுக்கு கிடையாது, முன்னுரைத்தல் இராது, காரிருள் உங்களை கவ்விக்கொள்ளும். இனி உங்கள் மேல் கதிரவன் ஒளிப்படாது, பகலும் உங்களுக்கு இருளாயிருக்கும். காட்சி காண்பவர்கள் மானக்கேடு அடைவார்கள், முன்னுரைப்பவர்கள் நாணி போவார்கள். அவர்கள் அனைவரும் தங்கள் வாயை பொத்தி கொள்வார்கள். ஏனெனில் கடவுளிடமிருந்து மறுமொழி எதுவும் வராது. Praise the Lord. இறைவாக்கு உரைக்கின்ற பணியாளர்கள், இறைவன் தேர்ந்தெடுத்த பணியாளர்கள் இல்லாததை பொய்யுரைக்கும் போது, அதாவது லகுவான வார்த்தைகள் கொடுத்து அவர்களை ஏமாற்றும் போது எல்லாருக்குமே தண்டனை உண்டு என்று உரைக்கிறார் இல்லையா? இறைவன் கொடுக்காத வார்த்தையை, தூய ஆவியானவர் உணர்த்தாததை அவர்களுக்கு கொடுத்து, ஏனென்றால் வயிறார உணவும் நமக்கு தேவையான பொருளாதாரமும் கிடைக்கின்ற இடத்தில் அவர்கள் நன்று, உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதம் உண்டு, ஆம் அப்படி சொல்கிறார்கள். கொடுக்காதவர்களிடம் நீங்கள் கொடுக்கவில்லையா, நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், இனிமே உங்களுக்கு முன்னுரைப்பு கிடையாது, திருக்காட்சி கிடையாது. ஏனென்றால் மக்களை நீங்கள் நிறைவாக வழிநடத்தவில்லை, அவர்களை தவறான பாதையில் சொல்கிறீர்கள். நான் சொல்லாத வார்த்தையை நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் உங்களுக்கு காமிக்காத காட்சிகளை நீங்கள் காமிக்கிறீர்கள், பார்த்ததாக சொல்லுகிறீர்கள். அப்ப யாருக்கு அடி?
இறைவாக்கு உரைப்பவர்களுக்கு அடி, இறைவனுடைய பணியாளர்களுக்கு, அதாவது மாற்றி இறைவன் சொல்லாததை சொன்னவர்களுக்கு அடி. அவருக்கு உண்மையாக இருப்பவர்களுக்கு இல்லை மக்களே. நீங்களோ நானோ அவருக்கு உண்மையாக இருந்தால் நமக்கல்ல, சரியா? ஏனென்றால் எப்பொழுதும் நமக்கு இறை பயம் இருக்க வேண்டும். இறைவனை குறித்து நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் அவர் கண்டு கொண்டு இருக்கிறார் என்று நமக்கு அது தெரிய வேண்டும். அப்படி தெரிந்தால்தான் நாம் அவருக்குள் நிறைவாக வாழ முடியும். அதுதான் சொல்றாரு, இறைவாக்கினரே திருக்காட்சி உங்களுக்கு கிடைக்காது, முன்னுரைத்தல் இராது, காரிருள் உங்களை கவ்விக்கொள்ளும், இனி உங்கள் மேல் கதிரவன் ஒளி படராது, பகலும் உங்களுக்கு இருளாயிருக்கும். அப்போ இறைவன் என்ன செய்ய போறாரு? கணக்கு கேட்க போகிறார் பணியாளர்களிடம். அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், இறைவனுக்கு பிடிக்காத காரியங்கள் எது செய்திருந்தாலும், அவர் கொடுக்காத வார்த்தையை நாங்கள் கொடுத்திருந்தாலும், நீங்களோ நானோ கொடுத்திருந்தாலும், இறைவன் உரைத்தார், ஆவியானவர் உணர்த்தினார் என்று நாம் சொல்லியிருந்தாலும் அதற்கு சரியான தண்டனை உண்டு என்று சொல்கிறார். ஏனென்றால் நாம் மானக்கேடு அடைவோமாம். முன்னுரைப்பவர்கள் நாணி போவார்களாம். அவர்கள் அனைவரும் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள். ஏனெனில் கடவுளிடமிருந்து மறுமொழி எதுவும் வராது. கடவுள்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் மொழியே ஒன்றுமே பதிலே தரமாட்டார் நமக்கு. நாம் உண்மையாக இருந்தால் தானே தருவார். நாம் அவருக்கு உண்மையாக இல்லையே. நமக்கு தேவையானதுக்காகலாம் நம்ம வழி நடத்தப்படுகிறோம், வழி நடத்துகிறோம் ஒவ்வொரு மக்களையும், இல்லையா? அப்போ நாம் எப்படி இருக்க வேண்டும்? இறைவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இறைவன் கொடுத்த பணியை நாம் நிறைவாக செய்ய வேண்டும். ஆதாயமற்ற பணி இல்லையா? அவர் சும்மா கொடையாக தந்தார், நாமும் கொடையாக கொடுப்போமே. கொடுப்போமா? ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கத்திற்கு அளவே இல்லையா ஆண்டவரே. எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆமாண்டவரே எங்களையே நாங்கள் பரிசோதித்து உம்மிடம் வர எங்களுக்கு வரம் தர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கையற்ற உலகத்தில் வாழ்கிறோம். மாய உலகம். எதை செய்தால் எதை செய்ய வேண்டாம் என்று ஒருவித கலக்கமும் ஒருவித குழப்பமும் மக்களை ஆட்கொண்டு எதையும் நிறைவாக செய்ய விடாமல் இருக்கும் இந்த நேரத்தில் எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே உம்முடைய மக்களை வழிநடத்தும் ஆண்டவரே, பாதுகாத்தருளும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே. அந்த பலப்படுத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.